வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் இருக்க திருவேற்காடுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் மாடி தோட்டம் வச்சுருக்காங்க, அதை வீடியோ எடுக்கலான்னு தான் வந்திருக்கோம். என்னோட நேம் நந்தகுமார், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JEYAMALA VLOGS. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்மா, இது என்ன செடி, எதுக்காக யூஸ் பண்ணுறீங்க?
இது வந்து வெத்தலை செடி.
ம்
இது சளிக்கு, இரும்பலுக்கு, இதுக்கெல்லாம் கஷாயம் போட்டு குடிப்போம்.
நீங்கள் இது எவ்வளோ நாளாக வளர்த்து வளர்த்துட்ருக்கீங்க?
நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக வச்சுருக்கேன்.
நாலஞ்சு வருஷமாகவே வச்சிட்ருக்கீங்க. மொத்த இடமே பராமரிச்சிட்ருக்கீங்களா?
ஆமாம்.
இப்போ இது வந்துட்டு அந்த சாமிக்கு படைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க சென்னை சைடு, அதுக்கும் யூஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், ஆம் ஆமாம், எல்லாத்துக்குமே. ஆ ஆமாம் ஆமாம், சளிக்கு.
ப்ளஸ் வந்துட்டு இந்த சளிக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களா, அதுக்கும் யூஸ் பண்ணுறீங்களா? இப்போ யாராவது கேட்டாலும் இங்கே பக்கத்தில் பறித்து கொடுப்பீங்களா?
ஆமாம், கொடுப்பேன்.
நல்லாயிருக்கு. தண்ணி தண்ணி டெய்லி ஊற்றுவீங்களோ?
ஆமாம், டெய்லி ஊற்றுவேன். வெய்ய நாளில் ரெண்டு நேரமும் ஊற்றுவேன். மழை நாளில் ஊற்ற மாட்டேன்.
ஓகே ஓகே ஓகே, நல்லாயிருக்கு. இதை பார்க்குறதுக்கு அந்த கொடியெலாம் போட்டு இது பண்ணியிருக்கீங்க. இந்த மணி பிளான்ட் வந்துட்டு நீங்கள் அழகுக்காண்டி வச்சுருக்கீங்களா சும்மா?
ஆமாம் ஆமாம், அழகுக்காக.
இது எத்தனை வருஷமாக இருக்குது?
இது ஒரு மூணு வருஷமாக இருக்குது.
மூணு வருஷமாக இருக்குது. இது நீங்கள் இந்த பாக்ஸு எல்லாமே நீங்களே போட்டு நீங்கள் என்னென்ன செய்ய முடியுமோ உங்களால் கையிலே செஞ்சு மொத்தமே இது பண்ணி பராமரிச்சுட்டு வர.
எல்லாமே. ஆமாம், பெயிண்ட்டு டப்பா. ஆமாம், வேஸ்ட்டு பொருளெல்லாம் வச்சுருக்கோம்.
ஓகே, இதுக்கு உரம்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எடுத்துகிட்டு வருவீங்க?
நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவேன்.
ஓ, கிராமத்து சைட்லேருந்து எடுத்துகிட்டு வருவீங்களா?
ஆமாம்.
இதுமா
இது வந்து ரோஸ் செடி.
ரோஜா பூ.
ஆமாம்.
ஓகே, இது இது எப்போ பூ பூக்கும்? இதுக்குன்னு ஏதாவது மாதம் அந்த மாதிரி எதுவும் இருக்குங்களா?
இப்போ வந்து பூ சீசன் தான் இது. இப்போ பூக்கும், நிறைய பூக்கும்.
ஓகே, இப்போ பூவை கட் பண்ணதுனால இல்லைங்களா?
பனி சீசனில் நிறைய பூக்கும். ஆமாம், இப்போ தான் கட் பண்ணி விட்ருக்கேன்.
ஓகே, இது என்னம்மா செடி? இது எதுவெலாம் போட்டிருக்கீங்க?
இது வந்து லெமன் செடி.
ஓ, எலுமிச்சை செடிங்களா?
ம்.
இப்போ நீங்கள் சாப்பிட்டு அந்த காய்கறியோட தோல், ஓகே ஓகே, இதெல்லாமே வந்துட்டு அதுக்கு சத்தாக எடுத்துக்கும் செடிங்க அப்படிங்களா?
ஆமாம், அதெல்லாம் போட்டு விடுவேன். ஆ ஆமாம். ம்.
எலுமிச்சை பழமும் வந்திருக்கு போல் இருக்குது.
ம், இப்போ தான் வந்து.
இது இது வந்துட்டு பெருசாக வளருங்களா இல்லை அவ்வளோதானா?
இல்லை, தரையில் வச்சா பெருசாக வளரும். தொட்டியில் இருக்கிறதுனால அப்படியே இருக்கும்.
ஓகே, மீடியம் சைஸ்க்கு வளரும்.
ம்.
இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துப்பீங்க.
ஆமாம்.
ஓகேம்மா. இது Okay okay.
இது வந்து மல்லிச்செடி.
இது சீசன் எப்போ மல்லி?
மல்லி சீசன் அடுத்தது வரும்.
அடுத்து அடுத்தது வந்து மல்லி சீசன். இப்போ வெயில் நாளுன்றதுனால செடியெலாம் கொஞ்சம் வதங்கி போன மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
மழை நாள்.
இப்போ மழை பெஞ்சதுன்னா மழை பெஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு இடமும் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே எந்த வீட்லேயுமே அந்த மாதிரி இல்லை. நீங்கள் வந்துட்டு சூப்பராக பண்ணியிருக்கீங்க. மேலே இந்த இடம் இடம்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க?
செலவுன்னு ஒன்றும் இல்லை.
ஓ, நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகும்போது
நான் வீட்டில் என்ன யூஸ் பண்ணுறோமோ அதையே தான் போடுவேன். வெளியில் வாங்கிலாம் போட மாட்டேன் எதையும்.
ஓகே, இது வந்துட்டு ஒரு முறை அந்த செடிங்கெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சது தான்.
ஆமாம், அந்த உரம்லாம் வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வருவோம்.
ஓகே ஓகே
மீதியெல்லாம் வீட்டில் என்ன காய்கறி இது அதெல்லாம் போடுவோம்.
ஓகே ஓகே, அதை வச்சு தான் இது பண்ணது.
உரம்லாம் அப்புறம் இந்த அதான் பஞ்சகாவியா இதெல்லாம் வந்து என்னது ம்.
இந்த சிமெண்ட் தொட்டி எல்லாமே நீங்களே கையில் செஞ்சதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சிமெண்ட் தொட்டி இது வந்து பிளாஸ்டிக், இது சிமெண்ட் தொட்டி.
சிமெண்ட் தொட்டிலாம் ம் ம்
ஓ, இந்த தொட்டி சொல்கிறீங்களா? அது நல்லா இருக்கு. இது கையிலே செஞ்சதா? இது யார் செஞ்சது?
எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது.
ஓ, ஓகே ஓகே. இது கடையில் செஞ்ச மாதிரியே இருக்கா? நான் பார்க்கறதுக்கு நல்லா செஞ்சுருக்கீங்க.
ஆமாம், அவரே செஞ்சார்.
இப்போ எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது தொட்டியும் நீங்களே செஞ்சுப்பீங்க.
ஆமாம், அவர் செய்வார். இதெல்லாம் மல்லி செடி எல்லாம் இப்போ ட்ரிம் பண்ணி விட்ருக்கேன்.
ஓகே, இது ஃபுல்லாகவே மல்லி செடிங்களா? ஓகே, இது மல்லி செடி வந்துட்டு கட் பண்ணி விட்டுருக்கீங்க இப்பொழுதைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், துளுக்கும்.
அது திரும்ப வந்துட்டு வளரும் இல்லை, துளுத்து வரும்னு சொல்லுவாங்க.
ஒரு பத்து நாள் கழித்து காமிக்கலாம் திரும்ப.
ஓகே ஓகேம்மா. இது துளசிங்களா?
ஆமாம், துளசி. இதுவும் சளி இருமல் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
Okay okay.
இது ஆமாம், அதெல்லாம் வெளியே வாங்கி ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது.
இது இது வெளியில் வாங்கினதுங்களா இந்த தொட்டி? ஓகே, ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதுங்களா?
இப்போ வாங்கினது இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக தான் அதை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நிஜமாவே சென்னையில் வந்துட்டு இவ்வளோ செடிங்கள்லாம் வச்சு வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக பாராட்டக்கூடிய விஷயம் தான். மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு மேலே வீடு தான் கட்டிட்டு போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடு மேலே செடி வச்சு நீங்கள் எல்லோரும் பார்க்குறது வந்துட்டு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதுவும் மல்லி செடி தான், எல்லாம் ட்ரிம் பண்ணி விட்ருக்கேன்.
ஓகே, அதிகபட்சம் நீங்கள் உங்கள் சைடு வந்து பூச்செடி தான் வச்சுருக்கீங்க. இந்த காய்கறி செடி அதெல்லாம் வந்துட்டு
ஆமாம், பூச்செடி காய்கறி செடியும் வைப்போம். அது எல்லாம் எலி நோண்டி வேஸ்ட்டாக போயிடுச்சு.
ஓகே, எலி தொல்லை இருக்குங்களா இங்கே வந்துட்டு? அந்த
ஆமாம், காய்கறி இப்போதைக்கு அவரை செடி. இது வந்து நித்திய மல்லி.
ஓகே. இது இது என்ன செடி?
நித்திய மல்லி.
நித்திய மல்லி.
ம்
இது கொடி மாதிரி வருங்களா ஃபுல்லாக?
ஆமாம், கொடி தரையில் வச்சா இன்னும் நல்லா வரும்.
அதான் நல்லா உயரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்பொழுதுக்கு வந்து பூ சீசன் மாறி மாறி வர்றதுனால பூ கிடையாது. பட் வந்துட்டு பூ சீசன் வரும்போது மொத்த இடமே உங்களுக்கு வந்துட்டு பூவாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நிறைய பூக்கும் எப்போவுமே. ஆமாம், பூவாக தான் இருக்கும். ஆமாம்,
ஓகே ஓகேம்மா. இது ஏதோ சைடில் வச்சுருக்கீங்களே, இது என்னதுமா?
அதெல்லாம் அழகுக்கு வச்சுருக்கேன்.
அழகுக்கு பார்க்க நல்லா இருக்குது. பட் வந்துட்டு அதான் மழை சீசன்லாம் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன செடிமா? இது என்ன செடிமா?
இதில் சும்மா தானாக வளருது. இது கீரை செடி. இது கீரை செடி.
ஓ, கீரை.
இது வந்து முடக்குத்தான்.
முடக்கத்தான் கீரையா இதுங்களா?
ஆமாம், இது இது முடக்குத்தான். இது வந்து இது கீழாநெல்லி.
கீழாநெல்லி முடக்கத்தான் கீரை. இது வந்துட்டு நீங்கள் சமையலுக்குமே யூஸ் பண்ணிப்பீங்களா இல்லை எதுக்காண்டி?
ஆமாம், இது இதுவும் சளிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம். இது இந்த கை கால் வலிக்கு மூட்டு வலிக்காக இதை யூஸ் பண்ணுவோம்.
ஓகே ஓகே. அதிகபட்சம் வந்துட்டு மருத்துவ குணம் கொண்ட செடிகள் நிறைய வச்சுருக்கீங்க.
ஆமாம், இதுவும் நித்திய கல்யாணி. இது அழகுக்கு வச்சுருக்கேன், அது பேர் தெரியல.
நித்திய கல்யாணி.
ம் இது வந்து தூது இலை.
ஓகேம்மா ஓகேம்மா. இது தூதுவளைன்னு சொல்லுவாங்களே அதுங்களா?
ம் ஆமாம், அதுவும் சளி இருமல் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
இது ஓகே ஓகே.
வீசிங் இருக்கிறவங்களுக்கு ரெகுலராக சாப்பிடலாம்.
ஓ, அந்த ஆஸ்துமா அந்த மாதிரி இருக்கவங்க வந்துட்டு இதை சாப்பிட்டோன்னா கொஞ்சம் இதுவாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்த செடிமா இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது.
அது வந்து கம்பு.
கம்பு, கேழ்வரகு அந்த மாதிரி சொல்லுவாங்களே கம்பு.
கம்பு கம்பு. ம்
இதுவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அழகு கண்டி வச்சுருக்கீங்களா இல்லை?
இல்லை, அது தானாக வருது, சரின்னு விட்டுட்டேன்.
ஓகேம்மா. இது வந்துட்டு கற்றாழைன்னு சொல்லுவாங்கல்ல, இது அந்த முகத்துக்கு போடுறது, ப்ளஸ் வந்துட்டு இந்த காலையில் வெறும் வயிற்றுல குடிப்பாங்க, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
இது கத்தை. ஆமாம் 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 ஆமாம், வெறும் வயிற்றுல குடிப்பாங்க.
இந்த பீச் சைட்லாம் குடிப்பாங்க. இது என்ன செடிமா?
அதெல்லாம் கீரை செடி விதைக்காக விட்டுருக்கேன்.
ஓகே ஓகேம்மா. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது செடி எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த சென்னையில் மொத்தமே வந்துட்டு அந்த மேல் சுவர் மேலே வச்சுருக்கீங்களா?
இது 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 வந்து
இது என்ன செடிமா? நல்லா இருக்கு பூவெல்லாம் பார்க்குறதுக்கு. இது இது ஏதோ மரம் மாதிரி வச்சுருக்கீங்களே இது?
இதுவும் அழகுக்காக வச்சுருக்கேன்.
ஓகே. ஆனால் இது வந்துட்டு கொஞ்சம் இதுவாக இருக்குது, இது வளரும்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ ம மழை சீசனுக்கு இலையெல்லாம் கொட்டி போச்சு.
ம் எல்லாமே இந்த
வெய்ய நாளில் நல்லா வரும்.
Okay okay.
இது வந்து கருவேப்பிலை.
ஓ, கருவேப்பிலையுமே வச்சுருக்கீங்களா?
ஆமாம்
சூப்பர்மா. இப்போ எதுவும் சமையலுக்கு வேணும்னா இங்கேருந்தே பறித்து எடுத்துப்பீங்க.
ஆமாம், இதில் பறிச்சு. ம்
கருவேப்பிலை மரம் மாதிரி முளைக்குமோ?
ஆமாம், கருவேப்பிலை செடி தான் வரும், செடியாக தான் வரும், ரொம்ப மரமெல்லாம் வராது.
செடியாக தான் பார்த்துருக்கேன் நான். Okay okay.
இது வந்து சாமந்தி, ரெட் கலர் சாமந்தி.
சாமந்தி பூங்களா?
ஆமாம்.
சிகப்பு கலரில் சாமந்தி இருக்குங்களா?
ஆ
ஓகே, இதுவுமே நல்லா இருக்கு.
இது வந்து
ம் இது என்னதுமா?
அது பரண்டை.
பரண்டை செடி.
பரண்டை. ம் ம் ஆமாம், அதுவும் அதுவும் மருத்துவ குணம் ச இதுவானது தான்.
பரண்டை செடி. இது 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 என்னத்துக்காக யூஸ் பண்ணுவாங்க? ஓகே, நீங்கள் இப்போ எல்லாமே வந்துட்டு ஒவ்வொரு இதுக்கு மொத்தமாகவே வந்துட்டு இங்கே இருக்க இதுவே யூஸ் பண்ணிப்பீங்க அந்த இதுக்கு எல்லாத்துக்கும்.
பசிக்கு, வயிறு பசி எடுக்கிறது நல்ல. ஆமாம். ம் இதெல்லாம் சாப்பிட்டா நல்ல பசி வரும். சாப்பிட முடியாதவங்க சாப்பிடலாம்.
ஓகே ஓகேம்மா. எல்லாமே அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மருத்துவ செடி நிறைய வச்சுருக்கீங்க போல்.
கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க.
மருத்துவ குணம் உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஸோ வந்து
இது இது வந்து நஞ்சவட்டை பூ.
நெஞ்சவட்டை பூச்செடி.
ஆமாம், பூ நஞ்ச. ஆமாம்.
ஓகே, இந்த இலை எதுக்காவது தேவைப்படுங்களா இல்லை?
இது வந்து இல்லை, அது மருத்துவம்லாம் இல்லை, சா சாமிக்கானது தான்.
ஓகே.
இது செ செம்பருத்தி, அது ஒரு வகையான செம்பருத்தி.
இதுமா? இது என்ன? இது வந்து ஒரு வகை செம்பருத்தி.
ஆமாம், இது எப்போதும் பூ இருக்கும்.
இந்த செடிமா இது ஏதோ வச்சுருக்கீங்களா? இதுவும் துளசியா?
ஆமாம், துளசி கீழே இருக்கிறது தான் அழகுக்காக வச்சு.
ஓகே ஓகேம்மா. இது கீழே ஏதோ வச்சுருக்கீங்களே?
இது அதுவும் அழகுக்காக. அங்கே பார்த்தியா, அதுதான் அங்கே பாருங்க.
ஓகே ஓகே, இது நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இது என்ன மரம் மாதிரி வச்சுருக்கீங்க?
இது வந்து கஸ்தூரி பூ.
கஸ்தூரி பூ.
ஆமாம்.
ஓகே, இதுவும் மரம் மாதிரி பெருசாக வளருங்களா? இப்போ இது வந்துட்டு நீங்கள் வளர வளர வந்துட்டு மேலே கட் பண்ணி விட்டுருவீங்க.
இல்லை, செடியாக தான் இருக்கும். ட்ரிம் பண்ணி விட்டுக்கினே இருக்கும்.
வளர வளர அது கட் பண்ணி விட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா திரும்ப அது வளர ஆரம்பிக்கும்.
ஆமாம்
ஆனால் இது பராமரிக்கிறது வந்து நீங்களே தான் பராமரிச்சுக்கிறீங்களா?
ஆமாம், நான் நான் பார்ப்பேன், எங்கள் வீட்டுக்காரர் பார்ப்பார்.
Okay okay. இது என்னது?
இது செம்பருத்தி.
இதுவும் செம்பருத்தி. அதான் பூ இப்போ வெயில் டைம்ன்றதுனால பூ கிடையாது போல்.
ஆமாம்.
இங்கே கற்றாழை வச்சுருக்கீங்க. இது என்ன செடிமா?
இதுவும் அந்த கஸ்தூரி.
கஸ்தூரி. கஸ்தூரி மஞ்சளா?
ஆஹா, பூச்செடி.
ம் கஸ்தூரி பூச்செடி. கற்றாழை வந்துட்டு எல்லா மூலைக்கும் ஒரு ஒரு இடத்துல கற்றாழை வச்சுருக்கீங்க.
இது மல்லி செடி. இது சும்மா அழகுக்கான செடி.
ஓகே ஓகேம்மா. அழகுக்கு மல்லிச்செடி ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க உரம் வந்துட்டு ஊர் சைடு இருந்து எங்கேயோ கிராமத்து சைடு இருந்து எடுத்துகிட்டு வருவாங்களாம்.
சரி, ஆமாம், கீழே இருக்கிற வீடு செடிங்க அதெல்லாம் தான் போடுறோம்.
வேர் செடி, இந்த வேர்க்கடலை தோல் அந்த மாதிரி தான் அதிகபட்சம் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்
செடியும் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வளர்ந்துருக்கு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம். இது வந்து டிராகன்.
இது என்னதும்மா? முள்ளு முள்ளு டிராகன் ஃப்ரூட்.
ஆமாம்
இது ஓகே. டிராகன் ஃப்ரூட் வந்துட்டு நம்ம ஜூஸ் கடையில் குடிப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், நல்லா காய்ச்சி வெய்ய நாளில் தான் காய்க்கும் இது.
இந்த செடியுமே இது செடி வகையில் சேர்ந்ததா என்ன வகைன்னு தெரியல, பட்டு நல்லா இருக்குது இது பார்க்குறதுக்கும்.
செடி வகை மாதிரி தான் வரும்.
ஓ, மிளகாயும் வச்சுருக்கீங்களா?
மிளகாய் செடி.
மிளகா செடியுமே.
ஆமாம்.
ஓகே, மிளகா செடி. இது வந்து வேப்பிலை வந்துட்டு வேப்பிலை வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவாங்க.
இது வந்து வேப்பிலை. ஆமாம், தேவை போக்குறதுக்கு. ஆமாம் ஆமாம்.
வயிற்று புண்ணுக்கும் சாப்பிடுவாங்க வேப்பிலை வந்துட்டு.
ம் முருங்கை முருங்கை செடி.
அதனால் வந்துட்டு வேப்பிலைக்கு வந்து முருங்கை பரவாயில்லைங்களே. ஒரு ஓகே ஓகே ஒரு தொட்டியிலேருந்து முருங்கை மரம் வர்றதை நான் இங்கே தான் பார்க்குறேன்.
அதுவும் காய் காய்க்கும், சீசன் இல்லை இப்போ. ஆமாம்.
கிராமத்து சைடில் மட்டும்தான் முருங்கை மரம் எல்லா மரமும் இருந்து பார்த்துருக்கேன். பட் ஒரே இடத்துல வந்துட்டு இவ்வளோ செடி இவ்வளோ மரம் எல்லாத்தையும் வச்சுருக்கிறது வந்துட்டு கண்டிப்பாக பாராட்டக்கூடிய விஷயம் தான் அவங்க எல்லாரையுமே.
ம் இது நெல்லிக்காய் மரம். அது அது பக்கத்தில் இந்த இது நெல்லிக்காய் செடி.
ஓகே ஓகே. நெல்லிக்காய்.
ஆமாம், அரி நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய்.
ஓகே ஓகேம்மா. இது என்ன தொட்டி?
இதுவும் தக்காளி செடி. அதெல்லாம் இந்த எலி நோண்டி நோண்டி சரியில்லாமல் ஆயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே. இப்போ கொஞ்சம் செடிங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலிலாம் எலி மொத்தமாக நோண்டி நோண்டி இதுவாக்கிட்டு இருக்கு போல், வேர் செத்துட்ருக்கு.
ஆமாம், எலி வேலையே சரியாயிடுச்சு.
பட் வந்துட்டு ஆனால் நீங்கள் வந்துட்டு இப்போ திரும்ப வந்துட்டு அந்த தொட்டியெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு டைம் இருக்கும்போது புதிய செடி வச்சுருவீங்க, கரெக்டுங்களா?
ம். ஆமாம் ஆமாம், அது மழை சீசனில் தான் வைப்போம் இப்போ.
இப்போ இப்போ இந்த செடியில் இந்த செடியில் வளர்கிற தக்காளி நீங்களே எங்கள் வீட்டு தேவைக்காக எடுத்துப்பீங்க, வெளியில் போயிட்டு எதுவும் வாங்க மாட்டீங்க.
ம். ஆமாம்
இது ஒரு உங்களுக்கு வந்துட்டு செலவில் கம்மியாகிற மாதிரி உங்களுக்கு இதை பார்த்துக்கிறது மனசுக்கு நிம்மதியாகவும் இருக்குது.
ஆமாம் ஆமாம், மனசு சந்தோஷமா இருக்குது.
பட் செடியெலாம் பார்த்துக்கிறது ஒரு கிராமத்து வாழ்க்கை மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது.
ஆமாம்
ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் இதில் கிடைக்கிறதே எடுத்து சமையலுக்கும் யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்.
நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குது கேட்குறதுக்கு இதெல்லாம்.
இது வந்து சுண்டைக்காய் செடி.
ஓகே ஓகே. சுண்டக்காவும் வந்துட்டு
சுண்டைக்காயெல்லாம் இப்போ தான் பறிச்சிட்டேன். இந்த பாருங்க, காய்ச்சி காய்ச்சிது, இப்போ தான் பறிச்சிட்டோம் எல்லாத்தையும்.
ஓகே ஓகே.
இனிமேல் தான் காய்க்கும்.
இது என்ன செடிமா?
அது அழகுக்கு செடி, பேர்லாம் தெரியல எனக்கு.
ஓகே ஓகே. இப்போ நம்ம எதுவாக இருந்தாலுமே வெளியில் போயிட்டு வாங்குறனும் போது எல்லா சைடுமே வந்துட்டு மருந்து வச்சு தான் பழங்களை பழுக்க வைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் வந்துட்டு நம்ம செடியிலேருந்து நம்ம நேரடியாக எடுத்து இது பண்ணுறதுனால நம்மளுக்கு எந்த ஒரு மருந்து டைரெக்டாக காய்க்கிறதுனால நம்ம இயற்கையோட இயற்கையாக சேர்ந்து கலந்து சாப்பிட்ற மாதிரி மனசுக்கு ஒரு இதுவாகவும் இருக்கும், பட் நல்லாவும் இருக்கும்.
ஆமாம்
ஒரு கெட்ட பொருள் நம்மளுக்கு எடுத்துக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகாது நமக்கு.
ஆமாம். இது வந்து இந்த வயிற்றுல கல் இருக்குன்னு சொல்கிறாங்க, கிட்னியில்.
ஓகே ஓகே. கிட்னியில் கல் இருந்தால் இது
அதை இதை சாப்பிட்லாம். வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு, அது பேர் மறந்து போச்சு எனக்கு.
இது என்ன இலைம்மா?
வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு த ஒரு சொம்பு தண்ணி, ஒரு சொம்பு தண்ணி குடிக்கணும்.
இது பேர் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டை சொல்லுங்க. Okay okay. இது தண்ணியில் போட்டு டெய்லி வெறும் வயிற்றுல குடிக்கணும் எழுந்த உடனே.
குடித்தாக்கா அது. ஆமாம் ஆமாம் ஆமாம், இதை சாப்பிடுவாங்க.
இது வயிற்று கல்லுக்கு வந்துட்டு அந்த கிட்னி கல் அந்த ப்ரா பிரச்சனை இருக்கவங்க வந்துட்டு சரியாகும்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுமா
அதெல்லாம் அழகுக்காக வச்சிருக்கு. இதெல்லாம். இது வந்து
இது என்ன செடி? இது முருங்கை செடி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பட் வந்துட்டு சென்னையில் வந்துட்டு இவ்வளோ செடி வச்சுருக்காங்கன்னும் போது நிஜமாக நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ அந்த மாடியில் ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செடி தான் வச்சுருக்காங்க சுற்றி.
இது வந்து செம்பருத்தி.
இதுவும் செம்பருத்தி செடிங்களா?
ஆமாம், செம்பருத்தி இது இப்போ தான் பூக்கிறதுக்கு ஆரம்பிக்குது.
செம்பருத்திலே நிறைய வகை இருக்கிறதுனால.
இனிமேல் தான் பூ சீசன் இனிமேல் தான் வரும்.
ஓகே ஓகேம்மா.
இதெல்லாம் கனகாமரம்.
இது இது எல்லாமே பூச்செடி தான் அதிகமாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பன்னீர் ரோஸ்.
பன்னீர் ரோஜா.
ம்.
இதுமா இது கிராமத்து அருக்கம்புல்லுன்னு சொ தும்பப்பூ.
இதெல்லாம் அந்த தும்ப தும்ப தும்பப்பூ. ஆமாம், தும்பப்பூ, துளசி அது கூட வருது அந்த எல்லா செடியும்.
ஓகே ஓகேம்மா. எல்லா செடியுமே வச்சுருக்கீங்க போல் உங்கள் வீட்டில்.
ஆமாம், இதுவும் ரோஸு. அது Button rose.
இது ரோஸு. இதில் ரோஜா பூ இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. button Rose.
Button rose. ஆமாம்.
இதுவும் ரோஜா செடி. இது சாமந்தி பூ.
அது வந்து சாமந்தி.
இதுவும் வந்துட்டு கொஞ்ச நாளில் கொஞ்சம் பெருசாகும் இல்லைங்களா? நிறைய வச்சுருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது.
ஓகே ஓகேம்மா.
இதெல்லாம் வெண்டைக்காய் செடி எல்லாம் எலி நோண்டி நாஸ்தி பண்ணிடுச்சு.
ஓ, வெண்டைக்காய் வெண்டைக்காய் முளைச்சிருக்கு.
காய்ச்சிருக்கு.
Okay okay. இப்போ இது நீங்கள் சமையலுக்கு என்ன உங்களுக்கு தோணும், இப்போ இன்றைக்கி என்ன செய்யணும்னு தோணுதோ அதை நீங்கள் இங்கே இருக்க செடியை வச்சு இது பண்ணிப்பீங்க.
ஆமாம், நிறைய காய்ச்சி முடிச்சு. ஆமாம், முடிய போகுது சீசன்.
இப்போ கீரை குழம்பு வைக்கிறனாலும் கீரை வச்சு இது பண்ணிப்பீங்க.
ஆமாம், முடிய போகுது. ஆமாம் ஆமாம்.
இது என்னதுமா? இதுவும் அதேவா?
அது வந்து பைனாப்பிள்.
பைனாப்பிள்.
ஆமாம்.
Okay okay.
இது சுண்டல், சு சுண்டக்காய்.
இது ஓகேம்மா.
இது வந்து மருதாணி செடி.
ஓ, இதை அரைச்சி அப்படியே கைக்கு வந்துட்டு இது பண்ணிக்கலாம்.
மரு ஆ, கைக்கு வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், இயற்கையாக போய் வச்சுக்கலாம்.
பரவாயில்ல, இதுவுமே நல்லாயிருக்கு. ஆனால் வந்துட்டு இங்கே பைனாப்பிள் வந்துட்டு தொட்டியில் முளைக்கிறத நான் இங்கே தான் பார்க்குறேன். பட் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மேலே இருக்கிறத பார்த்தாலே அது உள்ள பெரிய பழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் பைனாப்பிள் காமிச்சதுன்னா எனக்கு ஒரு முறை சொல்லுங்கள், நான் இங்கே மக்களுக்கு வந்துட்டு இதை தொட்டியில் முளைச்ச பைனாப்பிள்னு சொல்லிட்டு காமிக்கலாம்.
இன்னும் காய் வரல. ஆ. ம்.
ஏன்னா இதுலேயும் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டு அவங்களுக்கு தெரியணும், அதுக்காண்டி தான். இங்கேயும் ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குங்களா?
ஆமாம், வெண்டைக்காய், துளசி. இது வந்து அவரைக்காய் செடி.
துளசி.
இப்போ தான் காய்க்க ஆரம்பிக்குது மேலே.
ஓ, இது ஃபுல்லாகவே அவரை கொடிங்க தானா?
ஆமாம், அவரைக்கொடி. இந்த பொட இது வந்து பொ பீர்க்கங்காய்.
பெருசாக பீரக்கங்காய்.
ஆமாம்,
அவரை அவரைக்காய் ப்ளஸ் பீரக்கங்காய் ரெண்டுமே இது பண்ணி.
இந்த அவ அவரைக்காய் அது காய்க்க ஆரம்பிக்குது இப்போ தான்.
Okay okay. ஓ, அவரைக்காயுமே காய்ச்சிருக்கு, பீரக்கங்காய் இங்கே பாருங்க.
ஆமாம்,
நான்
காயெல்லாம் இங்கே பாருங்க, நிறைய இருக்கு பாரு. இந்த இப்போ தான் காய்க்குது. இதோ
ஆமாம் ஆமாம், நிறைய உங்களுக்கு
நிறைய காய்ச்சிருக்கு.
பரவாயில்ல. ஒரு கொடியாகவும் நிழலாகவும் இருக்குது இடம் பார்க்குறதுக்கு வந்துட்டு செடி கொடியும் நிறைஞ்சிருக்கு. இது ஃபுல்லாகவே பாருங்களேன், நான் கீழே இருந்து காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
இந்த தொட்டியெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது.
ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. சுற்றி சுற்றி செடி தான் ஃபுல்லாகவே. எந்த தொட்டிலாமா? இந்த சிமெண்ட்டில் செஞ்ச எல்லா தொட்டியுமே இங்கே பாருங்கள்.
சிமெண்ட்டு தொட்டி. சிமெண்ட்டு தொட்டி அந்த சைடு போயிடுங்க.
இந்த சிமெண்ட்டில் செஞ்ச தொட்டி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வாங்குறது கிடையாது, இவங்களே ஓனாக செஞ்சது பார்த்து ஓனாக செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு தொட்டியுமே டைம் இருக்கும்போது வந்து செய்வீங்க, கரெக்டுங்களா?
வாங்க. ஆமாம்,
இது யாரும்மா செஞ்சது?
அதுவும் எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது தான் இதெல்லாம்.
ஓகே ஓகே. இது பாருங்கள், நல்லா செஞ்சுருக்காங்க.
மீன் மீன் போட்டு வச்சுருக்கேன்.
ஃபுல்லாகவே வந்துட்டு டிசைன்லாம் பண்ணி சூப்பராக செஞ்சுருக்காங்க. வெளியில் கடையில் வாங்கின மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு இது. பட் நீங்கள் பெயிண்ட் அடித்து கலர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமாம், அது என்ன? ஆமாம்,
இது உள்ள எதுவும் இருக்குங்களாம்மா?
மீன் இருக்குது.
ஓ சூப்பர்.
தண்ணி மாற்றாதனால மீன் தெரியல நம்ம கண்ணுக்கு.
ஆமாம்.
பட் வந்துட்டு இது ஒரு நல்ல அழகுபடுத்துறதுக்கான இதுன்னு நினைக்கிறேன். வீடு முன்னாடிலாம் வச்சுன்னா நல்லாயிருக்கும்.
அங்கே ஒரு தொட்டி இருக்கு பாருங்க, அதோ அங்கே ஒன்று
ஓ, இங்கே ஒன்று வச்சுருக்காங்க இதே மாதிரி.
ரெண்டு வச்சு.
இது பேர் என்னம்மா சொல்லுவீங்க?
அது பேர் எனக்கு தெரியாது, எங்கள் வீட்டுக்காருக்கு தான் தெரியும்.
ஓகே ஓகேம்மா.
இது வந்து சேப்பங்கிழங்கு. இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் அழகுக்காக.
சேப்பங்கிழங்கு.
ஆமாம்,
ஓகே.
அது அழகுக்காக செஞ்சுக்கிறாரு, செஞ்சு வச்சுக்கிறாரு.
ஓ, இதில் இந்த தண்ணி வந்து கிளியராக இருக்குது.
ஆமாம், அதுலேயும் மீன் மீனும் அதில் அது க்ளீன் பண்ணாமல் இருக்கு.
மீன் அந்த சைடு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகேம்மா. செடி நல்லா இருக்குது. பட் வந்து நீங்கள் கலர் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ஆமாம். இது வந்து மிள மிளகா, பச்சை மிளகா செடி.
இதுவும் மிளகாங்களா? பச்சை மிளகா.
ம்.
ஓகே, இது இருக்குது மிளகா நல்லாயிருக்கு. இந்த தொட்டிலாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வெளியில தான் வாங்கி நான் கேள்விப்பட்டிருக்கேன் நிறைய பேர் பார்த்து. நீங்கள் வந்துட்டு இதை ஓனாக நீங்களே செஞ்சுன்னு சொல்லும்போது வந்துட்டு ஆச்சரியமாக இருக்குது எனக்கு இதை கேட்கும்போது. நீங்கள் வந்து மக்களுக்கு முகத்தை காட்டி பேசியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் கூச்சப்படுறதுனால வீடியோ மட்டும் எடுக்க வேண்டியதாயிடுச்சு. நம்ம மக்களுக்காண்டி வந்துட்டு இவ்வளவும் சொல்லி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது JEYAMALA VLOGS. இந்த செடிகளை பற்றி அந்தளவுக்கு எதுவும் தெரியாது. பட் வந்துட்டு அந்த அம்மாவை கேட்டோம், செடியை பற்றி எல்லாமே நம்மளுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அவங்களுக்கு நம்ம சேனல் மூலிமா மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற வீடியோக்களை பார்க்க JEYAMALA VLOGS YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.